பஞ்சாப் கிங்ஸ் அணிக்கு எதிரான போட்டியில் நேற்று ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணி நான்கு விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றதைத் தொடர்ந்து virat kohli தனது மனைவி மற்றும் மகன் மகளுடன் வீடியோ காலில் கொஞ்சி விளையாடிய வீடியோ வைரலாகி வருகிறது. ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு மற்றும் பஞ்சாப் கிங்ஸ் அணிகளுக்கு இடையிலான ஐபிஎல் ஆறாவது போட்டி பெங்களூரு எம் சின்னசுவாமி மைதானத்தில் நடைபெற்றது. இதில் முதலில் பேட்டிங் செய்த பஞ்சாப் கிங்ஸ் அணிக்கு கேப்டன் ஷிகர் தவான் நாற்பத்தைந்து ரன்கள் எடுத்துக் கொடுக்க பஞ்சாப் ஆறு விக்கெட்டுகளை இழந்து நூற்று எழுபத்தி ஆறு ரன்கள் எடுத்தது. பின்னர் நூற்று பதினேழு ரன்களை வெற்றி இலக்காக கொண்ட ஆர்சிபி அணியில் பாப் டு பிளஸிஸ் மூன்று, கேமரூன் கிரீன் மூன்று, கிளென் மேக்ஸ்வெல் மூன்று, ரஜத் படிதார் பதினெட்டு, அனுஜ் ராவத் பதினொன்று ரன்கள் என்று வரிசையாக நடையை கட்டினர். இந்த போட்டி தொடக்க முதலே அதிரடியாக விளையாடிய கோலி முப்பத்தி ஒரு பந்துகளில் அரை சதம் அடித்து புதிய சரித்திரம் படைத்தார். இதன் மூலம் உள்ளூர் போட்டி, சர்வதேச டி டுவெண்டி மற்றும் ஐபிஎல் என்று மொத்தமாக டி டுவெண்டி வரலாற்றில் நூறு அரை சதங்கள் அடித்த மூன்றாவது வீரர் என்ற சாதனை படைத்தார். மேலும் நூறு முறை அரை சதங்கள் அடித்த முதல் இந்திய வீரர் என்ற சாதனையையும் virat kohli நிகழ்த்தியிருக்கிறார். இதற்கு முன்னதாக டேவிட் வார்னர் மற்றும் கிறிஸ் கெயில் ஆகியோர் அதிக அரை சதங்கள் அடித்து முதல் இரண்டு இடங்களை பிடித்துள்ளனர். இந்த போட்டியில் அதிரடியாக விளையாடிய virat kohli நாற்பத்தி ஒன்பது பந்துகளில் பதினோரு பவுண்டரி, இரண்டு சிக்சர் உள்பட எழுபத்து ஏழு ரன்கள் குவித்து ஆட்டமிழந்துள்ளார். கடைசியாக வந்த தினேஷ் கார்த்திக் தன் பங்கிற்கு விட்டு விளாசி ஆர்சிபிக்கு எளிதாக வெற்றி தேடிக் கொடுத்தார். இந்த போட்டியின் மூலமாக விளையாடிய இரண்டு போட்டிகளில் அதிக ரன்கள் குவித்த virat kohli ஆரஞ்சு கேப் பெற்றார். அதன் பிறகு தனது மனைவி, மகன் மற்றும் மகளுடன் வீடியோ காலில் பேசி கொஞ்சி விளையாடியுள்ளார். இது தொடர்பான வீடியோ காட்சி சமூக வலைதளத்தில் வைரலாகி வருகிறது.